அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது மார்கழி மாத செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் வந்து என்னுடைய வீட்டில் பண்ண வெற்றிலை தீப வழிபாடையுடைய ஒரு பதிவையும் பார்த்துக்கிட்டே நீங்கள் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்ததுனால இந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். வேல்மாறல் எப்படி படிக்கிறது, எப்படி பாராயணம் பண்ணுறது, அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நீங்கள் வேல்மாறல் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு பதிகமாக கூட தினமும் ஒன்று ஒன்று கூட நீங்கள் வந்து முருகனுக்கு பூஜை பண்ணும்போது விளக்கேற்றிட்டு நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது நீங்கள் ஆரம்பிக்கிறது முத முதல்ல வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அல்லது வளர்பிறை சஷ்டி திதியில் நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் வேல்மாறல் பாராயணம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து இந்த வளர்பிறையில் ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷம். வேல்மாறல் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த வேல்மாறல் அப்படிங்கிறது வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிகள் அருளிய மகா மந்திரம் இது. இதை எப்படி படிக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு வந்து இப்போ சொல்லி காமிக்கிறேன். வாங்க. இந்த வேல்மாறலில் நம்ம முதல்ல பார்த்தீங்கன்னா, இப்போது முருகருக்கு வந்து நம்ம வந்து இந்த வெற்றிலை தீபம், வேல் இருந்ததுன்னா வேலுக்கு வந்து நீங்கள் வந்து அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு, இல்லை முருகனுடைய சிலை இருந்தாலோ அந்த சிலைக்கு நீங்கள் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணிட்டு வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றினா கூட போதும். நெய் இல்லை அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெயிலே விளக்கேற்றலாம், தவறு எதுவும் கிடையாது. இந்த வளர்பிறை செவ்வாய்க்கிழமையிலையோ அல்லது வளர்பிறை சஷ்டி தினத்துலையோ நம்ம இந்த வேல்மாறலை வந்து நீங்கள் வந்து பாராயணம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இதுலேருந்து நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பதிகம் கூட நீங்கள் படிச்சுக்கிட்டு உங்களுடைய பூஜையை வந்து முருகனுக்காக நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க, இப்போ இந்த வேல்மாறலில் முதல்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சஸ்திரபந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பன் ஸ்ரீமத் குமார குரு சுவாமிகள் அருளி செய்த சஸ்திரபந்தம் இது. இந்த சஸ்திரபந்தம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரம், தொழில், பதவி, வியாபாரத்தில் இருக்கிறவங்க ஸோ பதவி வந்து உயர்வு கிடைக்கணும், ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்குது, பாசிட்டிவ் எனர்ஜியே இல்லை எனக்கு, அந்த மாதிரி நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சஸ்திரபந்தத்தை வந்து பாராயணம் செய்யலாம். ஸோ அவங்க வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சிம்பலில் இருக்குது பார்த்தீங்களா, வேல் மாதிரி, இதுதான் சஸ்திரபந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா கடைங்களையுமே உங்களுக்கு வந்து பெரிய பெரிய கடைகளில் கிடைக்கும். ஸோ ஆன்மீகம் சார்ந்த எல்லா கடைகளையும் கிடைக்கும். ஸோ நீங்கள் வாங்கி வச்சு உங்களுடைய வியாபாரம் சார்ந்த அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த ஸ்லோகத்தை, இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஸ்லோகத்தை சொல்லி வந்தீங்க தினமும் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து எல்லா வித நன்மைகளும் நடக்கும். இந்த வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சஸ்திரபந்தம் நீங்கள் படிச்சுட்டு ஆரம்பிக்கணும். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். வேதாந்த பாவாசம்போ கத்தன்பா மாலை பூனேம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதந்தா வேலவா.
அப்படிங்கிற இந்த சஸ்திர பந்தத்தை நம்ம படித்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் விநாயகர் துதி வரணும். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அந்த விநாயகர் துதியையும் படித்து முடிச்சதுக்கப்புறமா இந்த வேல்மாறல் மகா மந்திரம் பாராயணத்தில் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத ஆறு தடவை சொல்லணும். ஆறு தடவை சொன்னதுக்கப்புறமா நம்ம கந்தர் அலங்காரம் அந்த இதில் வந்து கட்டளை கலித்துறைன்னு இருக்கும். ஸோ விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அதுக்கப்புறம் திருப்பியும் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு ஆறு தடவை சொல்லணும். இதுக்கப்புறம் மயில் அலங்காரத்தை பற்றின சில பதிகங்கள் இருக்குது. தடக்கொற்ற வேல்மயிலே இடர் தீர தனிவிடில் நீ வடக்கிற்கிரிக்கு அப்புறத்தும் நின் ட்ரோகையின் வட்டமிடும் கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத்திடற்கப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. இது முடிச்சதுக்கு அப்புறமாவும் நம்ம வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு ஆறு தடவை சொல்லணும். அதுக்கப்புறம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபது தடவை நம்ம தொடர்ந்து சொல்லணும். இதுக்கப்புறமா நம்ம வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணத்தை ஆரம்பிக்கணும். இதில் மொத்தம் அறுபத்தி நான்கு இருக்குது. இந்த அறுபத்தி நான்கு மகாமந்திரத்தையும் நம்ம ஒவ்வொரு மகாமந்திரத்தையும் சொன்னதுக்கு அப்புறமா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு அடுத்தது நம்ம போகணும். இதுதான் இப்போ இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தினுடைய பாராயணம். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இழல் மரச்சிறுமி விழுக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு மந்திரத்தையும் சொல்லிட்டு திருத்தணியில் உதித்தருளும் மந்திரத்தை சொல்லணும். கடைசியா சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இந்த தடவை கடைசியில இருபது தடவை நம்ம சொல்லிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத ஆறு தடவை சொல்லணும். அதுக்கப்புறம் கந்தர் அந்தாதியில கோளறு பாடல்ல இருக்கிற அந்த பாடலையும் நம்ம சொல்லி முடிச்சுட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத ஆறு தடவை சொல்லிடணும். அதற்கப்புறம் கந்தர் அலங்காரம் நூலினுடைய பெருமையை சொல்கிற ஒரு பதிகம் இருக்குது. அதையும் நம்ம சொல்லி முடிச்சதுக்கப்புறமா வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத ஆறு தடவை சொல்லி முடிச்சுட்டா இந்த வேல்மாறல் மகா மந்திரம் வந்து முடிஞ்சிரும். இவ்வளவுதான் இந்த வேல்மாறல் மகா மந்திரம். இது நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், அவ்வளவுதான்.
இந்த வேல்மாறல் மந்திரத்தை நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முருகர்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.